நீங்கள் கேட்கவிருப்பது Vaazhkaikku Oru Veera Vanakkam. எழுதியவர் சுதா மூர்த்தி. தமிழில் PSV Kumaraswamy. ஒலி வடிவில் வழங்குபவர் Bavya Keerthivasan. அத்தியாயம் 1. நேர்மை இதயத்திலிருந்து சுரக்கிறது. 3 ஆண்டுகளுக்கு முன்பு பிரகாசமான ஜூன் மாத காலை நேரம் ஒன்றில் நான் கன்னட தினசரி ஒன்றை வழக்கம் போல படித்துக் கொண்டிருந்தேன். அன்றுதான் பள்ளி இறுதி வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியாகியிருந்தன. அந்த நாளிதழின் உட்பக்கங்களை அத்தேர்வில் வெற்றி பெற்றிருந்தவர்களின் தேர்வு எண்கள் அலங்கரித்திருந்தன. முதலிடங்களை பெற்றிருந்தவர்களின் பெயர்கள் மற்றும் புகைப்படங்கள் முதற்பக்கத்தை நிறைத்திருந்தன. முதலிடத்தில் தேர்வாகின்றவர்கள் குறித்து எனக்கு எப்போதுமே ஒரு ஈர்ப்பு உண்டு. முதலிடம் என்பது ஒருவருடைய அறிவாற்றலின் வெளிப்பாடு மட்டுமல்ல, அந்த இலக்கை அடைய அந்த மாணவன் விதைத்துள்ள கடின உழைப்பையும் அவனுடைய விடாமுயற்சியையும் பறைசாற்றும் ஒன்றாக அது திகழ்கிறது. நான் ஒரு பேராசிரியரின் குடும்பத்தில் வளர்ந்ததும் ஓர் ஆசிரியர் என்ற முறையில் எனக்கு கிடைத்த சொந்த அனுபவங்களும் என்னிடம் இந்த நம்பிக்கை உருவாக காரணமாக இருந்தன. அன்றைய நாளிதழில் இடம்பெற்றிருந்த மாணவர்களின் புகைப்படங்களில் ஒன்று என் கவனத்தை ஈர்த்தது. அவன் ஒல்லியாகவும் வெளிரிப்போயும் இருந்த போதிலும் அவனுடைய கண்களில் ஒரு பிரகாசம் இருந்தது. அவனைப் பற்றி மேலும் அறிந்து கொள்ள நான் விரும்பினேன். அவனுடைய பெயர் ஹனுமந்தப்பா என்பதையும் அவன் 8வது இடத்தை பிடித்திருந்தான் என்பதையும் நான் அறிந்து கொண்டேன். அதற்கு மேல் அவனைப் பற்றிய விவரங்களை என்னால் அறிய முடியவில்லை. அதற்கு அடுத்த நாள் எனக்கு ஒரு ஆச்சரியம் காத்திருந்தது. அதே பையனின் புகைப்படம் அன்றைய பத்திரிகையை அலங்கரித்திருந்தது. இம்முறை அத்துடன் அவனுடைய பேட்டியும் இடம்பெற்றிருந்தது. ஹனுமந்தப்பா ஒரு கூலி தொழிலாளியின் மகன் என்பதையும் அத்தொழிலாளியின் 5 குழந்தைகளில் அவன் மூத்தவன் என்பதையும் நான் அதிலிருந்து அறிந்து கொண்டேன். அவர்கள் ஒரு பழங்குடி இனத்தை சேர்ந்தவர்கள். தான் ஒரு கிராமத்தில் இருப்பதாலும் தன்னுடைய தந்தை ஒரு நாளைக்கு வெறும் 40 ரூபாய் மட்டுமே வருமானம் ஈட்டுவதாலும் தன்னால் மேலும் படிக்க முடியாது என்று அவன் அந்த பேட்டியில் தெரிவித்திருந்தான். திறமை வாய்ந்த அந்த மாணவனின் நிலைமை எனக்கு வருத்தமளித்தது. நம்மில் பெரும்பாலானோர் செலவை பற்றி துளிகூட கவலைப்படாமல் தம்முடைய குழந்தைகளை கூடுதல் பயிற்சி வகுப்புகளுக்கு அனுப்புகிறோம். பாட புத்தகங்கள் தவிர படிப்பிற்கு உதவும் வழிகாட்டி புத்தகங்களை வாங்கிக் கொடுக்கிறோம். நம்மால் முடிந்த அளவு வசதிகளை ஏற்படுத்திக் கொடுக்கிறோம். ராம்புரா என்ற கிராமத்திலிருந்த ஹனுமந்தப்பாவிற்கு அவை எதுவும் சாத்தியப்பட்டிருக்கவில்லை.
வாழ்க்கையின் அடிப்படை தேவைகள் பல அவனுக்கு மறுக்கப்பட்டிருந்த போதிலும் படிப்பில் அவன் ஒரு சிறப்பான நிலையை எட்டியிருந்தான். அந்த நாளிதழை கையில் வைத்துக்கொண்டு நான் அந்த பையனைப் பற்றி சிந்தித்துக் கொண்டிருந்த போது என் பக்கத்து வீட்டிலிருந்த மாமரம் என் கண்ணில் பட்டது. கொத்து கொத்தான மாம்பழங்களுடனும் காலை பனியில் பளபளத்துக் கொண்டிருந்த பசுமையான இலைகளுடனும் அந்த மாமரம் செழிப்பாக நின்று கொண்டிருந்தது. பின் அதற்கருகே ஒரு தொட்டியில் இருந்த செடியை நோக்கி என் பார்வை சென்றது. அச்செடி அத்தொட்டிக்குள் அது நடப்பட்ட காலத்திலிருந்து கிட்டத்தட்ட அதே அளவில் இருந்து வந்துள்ளதை நான் கவனித்து வந்துள்ளேன். அது ஓர் அமைதியான காலை பொழுது. குளிரான புத்துணர்ச்சியூட்டும் காற்று வீசிக் கொண்டிருந்தது. என் எண்ணம் எங்கெங்கோ ஓடிக்கொண்டிருந்தது. என் குக்கரிலிருந்து வெளிப்பட்ட விசில் சத்தம் என் மௌனத்தை கலைத்து அரை மணி நேரம் கடந்துவிட்டிருந்ததை எனக்கு நினைவூட்டியது. ஹனுமந்தப்பாவின் அஞ்சல் முகவரி அந்த பேட்டியில் குறிப்பிடப்பட்டிருந்தது. மேலும் தாமதிக்காமல் நான் ஓர் அஞ்சல் அட்டையை எடுத்து அவனுக்கு ஒரு கடிதம் எழுதினேன். நான் அதில் 2 வரிகளை மட்டுமே எழுதினேன். நான் அவனை சந்திக்க ஆவலாக இருந்ததாக தெரிவித்து அவனால் பெங்களூருக்கு வர இயலுமா என்று கேட்டிருந்தேன். எப்போதும் யதார்த்தவாதியாக திகழ்கின்ற என் அப்பா அப்போதுதான் தன் காலை நடைப்பயிற்சியை முடித்துவிட்டு உள்ளே நுழைந்தார். நான் எழுதியிருந்த அஞ்சல் அட்டையை எடுத்து படித்துவிட்டு அவர் என்னிடம், இவ்வளவு தொலைவு வருவதற்கு அவனிடம் எப்படி பணம் இருக்கும்? அவன் இங்கே வரவேண்டும் என்று நீ விரும்பினால் அவனுடைய பேருந்து பயணக் கட்டணத்திற்காக பணம் அனுப்பு. அப்படி அனுப்பும்போது ஓர் ஆடை வாங்குவதற்கு ஏற்ற அளவு கூடுதல் பணத்தையும் சேர்த்து அனுப்பு என்று கூறினார். அதனால் நான் அந்த அஞ்சல் அட்டையில் மூன்றாவதாக ஒரு வரியை சேர்த்தேன். அவன் வருவதாக இருந்தால் அவனுடைய பயணச் செலவையும் ஓர் உடையை வாங்குவதற்கான செலவையும் நான் ஏற்றுக்கொள்ளுவதாக அதில் நான் குறிப்பிட்டேன். 4 நாட்களுக்குள் எனக்கு ஓர் அஞ்சல் அட்டையில் பதில் வந்தது. அதில் 2 வாக்கியங்கள் இடம்பெற்றிருந்தன. முதல் வாக்கியத்தில் அவன் எனக்கு நன்றி தெரிவித்திருந்தான். இரண்டாவது வாக்கியத்தில் தான் பெங்களூருக்கு வர தயாராக இருந்ததாக தெரிவித்திருந்தான். நான் உடனடியாக அவனுக்கு பணத்தை அனுப்பி என்னுடைய
Sample complete. Ready to continue?